வாங்க வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கர்ப்பிணிகள் குலதெய்வ வழிபாடு செய்யலாமா? எந்த கடவுள் வணங்கினாலும் அதற்கு முன்பு வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வம்தான். அனைத்து தெய்வத்தின் அனைத்து ஆசையும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். கர்ப்பிணிகளாக இருந்தால் கருவுற்றது முதல் மாதத்தில் குலதெய்வம் வழிபாடு செய்யலாம். பிறக்கும் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று முதல் மொட்டை போடுவது, காது குத்துவது மிகவும் சிறப்பு. வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கர்ப்பிணிகள் குலதெய்வம் வழிபாடு செய்யலாமா? எந்த கடவுளை வணங்கினாலும் அதற்கு முன்பு வழிபட வேண்டிய தெய்வம் குல தெய்வம்தான். அனைத்து தெய்வங்களின் அனைத்து ஆசையும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். கர்ப்பிணிகளாக இருந்தால் கருவுற்ற முதல் மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். பிறக்கும் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோயிலில் சென்று முதல் மொட்டை போடுவது, காது குத்துவது மிகவும் சிறப்பு. வாங்க வாங்க, கிரீனை டச் பண்ணிக்கிட்டே லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்க.
அங்கே வாங்க வணக்கம். பூரா என்ன பாய் பாயா சொல்கிறீங்க? ஹாய் வாங்க வணக்கம். பூரா டாட்டாவாக இருக்குது. அங்கே வாங்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆ ஆ ஆனா அவனவா ஏதோ அவா போடுறீங்க. ஆ அங்கே வாங்க வாங்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கீழே டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். ஆ இ உ ஒன்றும் போடக்கணும் பூரா டாட்டாவாக போடுறீங்க. வாங்க வாங்க கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டேன் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க வாங்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ்வோம்.
வாழ்நாள் முழுவதும் கிராமம், நாங்களும் கிராமம்தான். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக அனைவருடனும் சண்டை சத்தம் போடாமல் நிம்மதியாக வாழ்வோம். யாரையும் குறை சொல்லாமல், தப்பாக பேசாமல், யார் மனமும் நோகாமல் வாழ்வோம்.
அது எக்கல இருந்து ஏறி சொன்னாங்க. நீங்க அதான் நான் போய் ராணு போய் எக்கல இது இட்லி ராணு 200 ரூபாய்க்கு செல்லு வச்சுட்டு அப்படிதான் இட்லியா கால் ஆ 6,000. ஆ
வீட்டுக்கு
இனிமேதான் ஏறுக்கிறேன். என்னைய வீட்டுக்கு போனேன், ஏன் காசு இல்லைன்னு சொல்லி காசு ஏற்றி பார்த்தாரு, ஒரு சித்தப்பா பார்த்தாரு. ஏறிட்டு இல்லை இந்த ஏறி இது ஏற வேண்டியது. போனேன்.
அங்கே வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். கிரீனை டபுள் பண்ணிட்டே கமெண்ட் பண்ணுங்க. கர்ப்பிணிகள் குலதெய்வ வழிபாடு செய்யலாமா? எந்த கடவுள் வணங்கினாலும் அதற்கு முன்பு வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வம்தான். அனைத்து தெய்வம் அனைத்து ஆசியும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். கர்ப்பிணிகளாக இருந்தால் கருவுற்ற முதல் மாதத்தில் குலதெய்வம் வழிபாடு செய்யலாம். பிறக்கும் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோயிலில் சென்று முதல் மொட்டை போடுவது, காது குத்துவது மிகவும் சிறப்பு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிகிட்டே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். எல்லாத்துக்கும் எப்படியாவது குலதெய்வம் எனக்கு இப்படி பார்ப்போம். குலதெய்வம்.
என் குலதெய்வம் எனக்கு நல்லது காட்டுவாரா?
ஜீரோ தான், ஜீரோ பேர் தான் வருவாங்க. ஐயா. ஐயனாரே ஐயனாரே. வாங்க வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க, கிரீனாக டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டே கமெண்ட் பண்ணுங்க. இன்று லைவின் தலைப்பு, கர்ப்பிணி குலதெய்வம் வழிபாடு செய்யலாமா? எந்த கடவுளை வணங்கினாலும் அதற்கு முன்பு வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வம்தான். அனைத்து தெய்வங்களின் அனைத்து ஆசையும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். கர்ப்பிணிகளாக இருந்தால் கருவுற்ற முதல் மாதத்தில் குலதெய்வம் வழிபாடு செய்யலாம். பிறக்கும் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோயிலில் சென்று முதல் மட்டை போடுவது, காது குத்துவது மிகவும் சிறப்பு. எனக்கு ஜீரோ தான் வரும் எந்த நேரம் போட்டாலும், எந்த குலதெய்வம் போட்டாலும். பணம் இருக்கிறவங்க தான்.
ஒன்றுக்கு மேலே நகராது. எனக்கே சும்மா யாருமே வரமாட்டாங்க. இதில் இது வேறு போட்டு வச்சுட்டேன். விருப்பம் திருப்பம்ன்ட்டு. ஒரு லைக் இல்லை, ஒரு கமாண்ட் இல்லை. கமாண்ட் இருக்கு. ஒருத்தரும் பார்க்கல.
இது பார்க்கவே மாட்டேங்குது. எதுக்கு? உண்மையா?